சிவமங்கலம். சிறப்பு சிறப்பு செய்ய வந்திருப்பவர்கள் நீங்கள். சிறப்பு சேர வந்திருப்பவர்கள் நீங்கள். சிறப்பு எய்தினவர் எல்லாம் சிறப்பு எய்தினவர் பாருங்கள். மகத்தான ஞான வாசகம் சிறப்பு. மகத்தான ஞான வாசகம். சிறப்புன்னா சும்மா சாதாரண வாசகம் கிடையாது. உன் தேகத்தினுடைய சிரத்தின் பெயர் சிறப்பு. அதே இங்க உள்ளுக்குள்ளார ஞான உலகத்துல சிறப்பு என்று அழைக்கப்படுகிறது. சக சிர தலம் என அழைக்கப்படுகிறது. சகஸ்வாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சக சிர தலம். அது ஒரு 1008 இதழ்களை உடைய பொற்றாமரையா இருக்கிறது. ஆமா, ஞானத்துல அந்த சக சிர தலத்தை, அந்த மலரை அடைந்து விட்டவன் சிறப்பு எய்தினவனாய் இருக்கிறான் பாருங்கள். அப்ப சிறப்பு எய்தினவர் எல்லாமே அங்கு சிறப்பு எய்தினவர்கள் தான் சிறப்பு எய்தினவர்கள் என சொல்லப்படுகிறார்கள். அதனாலதான் அவர்களை சிரம் சீவி அப்படின்னு சொல்லுவாங்க. சிரஞ்சீவி, சிரஞ்சீவின்னு சொல்லுவாங்கல்ல. சிரத்தில் சீவித்துக் கொண்டிருப்பவர்கள் சிரஞ்சீவி ஆனவர்கள், அழியாத நிலை எய்தினவர்கள். சிறப்பு எய்தினவர்கள் தான் சிரஞ்சீவி ஆனவர்கள். ஏன்னா சிரத்தில் இருப்பது ஒரு மலர். நல்லா, ஏன்னா நீயும் மலர் தான். நீ வாழ்ந்துகிட்டு இருக்க புவிக்கு பேர் வந்து பூலோகம். மலர் மலராத நேரமே இல்லை இந்த மண்ணில். இந்த நேரம் கோடி கோடி மலர்கள் மலர்ந்து விட்டன. இந்த நேரம் இன்னும் கோடி கோடி மலர்கள் மலர்ந்து விட்டன. மலரெல்லாம் தேன், மலரெல்லாம் வண்ணம், மலரெல்லாம் நறுமணம் பாருங்கள். ஒரு மனிதன் ஞான நிலையில் அந்த சிறப்பு ஆன சகசிர தலம் அடைந்த பின்பு அப்படின்றப்ப அவனுடைய சிரத்துக்குள்ள முன்னுமே அது இருக்கு. அந்த நிலையை அடையும் பொழுது அந்த சிர மலர் மலர்கிறதாம். அப்பொழுது அவன் தனக்குள் மனம் பரப்புகிறான். பல வண்ணம் என ஒளிருகிறான், மிளிருகிறான். அவனுக்குள் ஒரு தேன் தோன்றுகிறது. அவனை காணும் பொழுதே இந்த சகம் செத்தம் இனிக்கிறது. காணுங்கள், சத்தியம் சொல்கிறேன். அதனால் என் செல்வங்களே, சிறப்பு எய்துங்கள். நல்லா சிரத்தை சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறது. இப்போ ஒரு தலைவன் அப்படின்னு ஏன் அவனுக்கு வந்து ஒரு கிரீடம் வைக்கப்படுகிறது? அது ஏன் வைக்கப்படுகிறது? அப்ப அந்த கிரீடம் காக்கிற யுக்தியில இருக்கு தலைவனுடைய தகுதி.
அது வைத்துட்டோம்னா வைத்துட்டோம்லாம் இல்லை. ஆமா, அதை காக்கணும். ஏன்னா அவன் தலைவன், வன் தலையை உடையவன், வலிமையான தலையை உடையவன், தன்னோட மொத்த சித்தத்தையும் தலையில் நிலைநிறுத்தி வைத்திருப்பவன். அவன் தன்னுடைய அரச பதவியை காக்கிறது விட பெருசு அவன் சிரத்துக்கு மேல இருக்கிற அந்த கிரீடத்தை காக்கிறது. அப்ப அவனுடைய எல்லா கவனமும் அங்க சிரத்திலேயே தான் இருக்கும். எந்த இடத்தை நீ சிந்திக்கின்றாயோ அந்த இடத்துல உன்னுடைய குருதி ஓட்டம் அதிகரிக்கிறது. அப்ப நீ இந்த சிரத்தை சிந்திக்கிற அப்படின்னா உன்னுடைய சராசரியா இருக்கிற குருதி ஓட்டத்தை விட கூடுதலான குருதி ஓட்டம் ஓடும். ஏன்னா உன்னுடைய எண்ணம் சாதாரணமானதில்லை, உன்னுடைய கரமும் சாதாரணமானதில்லை, உன்னுடைய குருதியும் சாதாரணமானதில்லை, உன்னுடைய சிந்தையும் சாதாரணமானதில்லை. அதை நீ அழுத்தமாய் நம்பு. ஒரு கணத்துல நீ உன்னை பதட்டப்படுத்திட முடியும். ஒரு கணத்துல நீ உன்னை பேரானந்தத்துல ஆழ்த்திட முடியும். ஒரு கணத்துல உன்னை நீயே வெற்று ஆக்கிக்கவும் முடியும். எல்லாமே கருத்தாளத்துல கிடக்கிற கோடி கோடி சரத்துகள் அவைகள். அதனால் என் செல்வங்களே, நீங்கள் வாழ்வில் சிறப்பு அடையணும் அப்படின்னா சிறப்பு அடையுங்கள். இந்த சிரத்தை அப்படிமா, சிரத்தையாக அந்த காரியத்தை செய்தார், ஆதலால் அவர் சிரத்தை அடைந்தார். எவ்வளவு சிறப்பான தமிழ் பாருங்க. சிரத்தை, சிரத்தையா அந்த காரியத்தை செய்கிறார், செய்துட்டு சிரத்தை அவர் அடைகிறார். அப்ப சிரத்தையோடு இருப்பவன் தான் சிரத்தை அடைய முடியும். பொறுப்பற்று கேட்பாரற்று அப்படி ஒரு வெட்டேத்தியான மனநிலையில அப்படியே நான் அந்த பெரியவங்க சொல்ற மாதிரி வந்தானுக்கு வந்தான் போனானுக்கு போனான்ற மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே அவங்க பாத நிழலை கூட அடையிறது கிடையாது. உன்னுடைய சித்தத்துல அழுத்தத்துல முழுத்தா சிரத்தை இருக்கணும். சிரத்தையோட பார்க்கணும், சிரத்தையோட பேசணும், சிரத்தையோட செய்யணும். சிரத்தை, அதுதான் சிரத்தை அடைகின்ற யுக்தியா பாதையா இருக்கிறது. ஆமா, அதனால சிறப்பு எய்த வந்திருப்பவர்களே, நீங்கள் சிரத்தையோடு சிரத்தை சிந்தித்திருங்கள். நீங்கள் தானாகவே சிறப்பு அடைவீர்கள். சிறப்பு மலர நீங்கள் அங்கு வீற்றிருப்பீர்கள். பாருங்கள் என் செல்வங்களே, சத்தியம் சொல்கிறேன், உங்கள் வாழ்வின் தனி சிறப்பை இழந்து விடாதீர்கள். ஒரு மனிதனுடைய வாழ்வு சிறப்புங்கிறதுக்கு காரணமே அவன் சிரம்தான். சிரல்ல ரசி, சிரல்ல ரசி. இந்த அண்டத்திற்கு சிராப்பள்ளி, நம்ம திருச்சிராப்பள்ளி தான் பாருங்கள், அங்கதான் இருக்கு. அது என்ன சொல்றது, தலை நிலையம் அங்கதான் இருக்குன்னு சொல்றேன். அதனால சிரத்தை ரசித்திருங்கள். ரசி சிர, சிரத்தை சிரத்தை, சிரத்தையோடு சிரத்தை அடை.
அப்புறமேட்டு தான் நீங்க சிறப்பு எய்த முடியும். சிறப்பு அடைஞ்சிட்டீங்கன்னா நீங்க சிறப்பு அடைஞ்சிருவீங்க. இது வெறும் ஜாலம் இல்லை, வெறும் ஜாலம் இல்லை என் செல்வங்களே, சத்தியம் சொல்கிறேன். நீ அப்படியே உறுதியாவே இருக்கணும், நிலைப்பாடோடையே இருக்கணும். ஆமா, நீ பாட்டுக்கு இந்த உலகம் உன்னை எவ்வாறு வேணாலும் அலைக்கழித்துரும். உன் சிறப்பை நீ என்னைக்குமே இழந்துராத, உன் பயணத்தை என்னைக்குமே நீ நிறுத்திடாத. இன்னைக்கு நீ எந்த செயலை செய்தாயோ அந்த செயல் செய்ய வேண்டியவன். அந்த செயலை நீ அர்ப்பணிப்பு உணர்வோடு சிறப்பா செய்து அந்த பொழுதை முழுமையா கிடைத்திரு, நிறைவோட கிடைத்திரு. ஆமா, இந்த அரை குறை இன்னும் இன்னும் அதெல்லாம் எதுவும் கவனம் செலுத்தாதீங்க. நீங்க செஞ்சா சிறப்பா செய்வீங்க அப்படின்னு நீங்க உங்களை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்க. சும்மா இருந்தாலும் இருப்பாரு, கிடந்தாலும் கிடப்பாரு, படுத்திருந்தாலும் படுத்திருப்பாரு. செய்தா சிறப்பா தான் செய்வார். ஏன்னா அவர் சிறப்பு அடைய வந்திருப்பவர், சிறப்பு எய்த வந்திருப்பவர். அப்படி நீங்க உங்களை தகவமைத்துக் கொள்ளுங்கள். இந்த ரெண்டு மனசா எப்பவுமே செய்யாதீங்க. பிடிச்சா செய்யுங்க, ஆழ்ந்து செய்யுங்க, அர்ப்பணிச்சு செய்யுங்க. அவன் சொன்னான் செய்யறேன், இந்த கட்டாயத்திற்காக செய்யறேன் அப்படிலாம் உங்களை பழக்கிக்கிட்டீங்க அப்படின்னாவே நீங்க எப்பொழுதுமே வளமும் சேராது, இடமும் சேராது, அப்படி ஏறி இறங்கி தான் இருக்கும்னு சொல்றேன். உறுதியா இருக்கும். எந்த காரியத்தையுமே ஏனோ தானோன்னு செய்து பழகிறவே பழகிறாதீங்க. நீங்க அது உங்க காரியமா இருந்தாலும் சரி, இன்னொருக்கு செய்யறதா இருந்தாலும் சரி, கூலிக்கு செய்யறதா இருந்தாலும் சரி, மனதார நம்ம ஒரு தொண்டின் பெயரால செய்யறதா இருந்தாலும் சரி, நம்ம எப்படி செஞ்சாலும் செஞ்சா சிறப்பு அப்படின்னு நீங்க உங்களை தகவமைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நீங்க எந்த காரியத்திலும் நம்பிக்கை இழக்காமல் இருப்பீர்கள். ஏன்னா இன்னைக்கு இந்த உலகம் நம்பிக்கை இழந்துருது. இவன் எதிர்பார்க்கும் போது வரமாட்டேங்குது. அவன் கிட்டத்தட்ட சோர்வு அடைஞ்சிடறான், மனசோர்வு அடைஞ்சிடறான். அப்புறமேட்டுக்கு வருது, இவன் எதிர்பார்த்தது வருது. ஆனா இவன் தயாரா இருக்கும், இவன் மனசு தயாரா இல்லை. இவன் சிந்தனையெல்லாம் வேற வேலை பார்க்க ஆரம்பிச்சிருது. அப்ப அந்த களத்தில் அவன் தோல்வி அடைகிறான். அப்ப இந்த களம் நம்மளை எப்ப வேணாலும் அழைக்கும், எப்படி வேணாலும் அழைக்கும். உறங்கிட்டு இருக்கும்போது எழுப்பி கூப்பிட்டுட்டு போவோம். ஆனா நீ உன்னை இவ்விதத்துல அங்கு பூரணமா அர்ப்பண உணர்வோடு நீ கடமையாற்றும் திறனை உனக்குள்ள நிலைநிறுத்தி வைத்திருந்தா அந்த செயலின் பேரால் நீ அங்கீகரிக்கப்படுவாய். இப்ப சாதனையாளர்கள்லாம் வரிசையா சாதனையாளர்கள்லாம் இல்ல, ஏதோ ஒரு சொல், ஏதோ ஒரு செயல், யாரோ ஒருவருடைய காணல், அதன் பெயரால் அவர்கள் ஒரு உச்ச கதி அடைந்து பயணித்துக் கொண்டிருப்பவர்களா இருக்கிறாங்க. எந்த சொல்லு வேணாலும் எதை வேணாலும் செஞ்சிடும்.
அதனால என் செல்வங்களே, நீங்கள் சிறப்பு அடைய வந்தவராய் இருந்தால், சிறப்பு எய்த வந்தவராய் இருந்தால், நீங்கள் செய்கின்ற எல்லா காரியங்களிலும் அந்த சிறப்பு தன்மை இருக்கும். அந்த தனிச்சிறப்பு தன்மை இருக்கும். சிந்தையில், காணலில், சொல்லில், செயலில், சாதனையில், சரித்திரம் வரைக்கும் அது தனியாகவே தெரியும்னு சொல்றேன். அதனால உங்கள் சிறப்பை நீங்கள் போற்றுங்கள், உங்கள் சிரத்தை நீங்கள் போற்றுங்கள், உங்கள் சிரத்தை நீங்கள் ரசியுங்கள். அங்க இருக்கு எல்லாம். அறிவு மூலம் அங்க இருக்கிறது, சப்த பீடம் அங்க இருக்கு, எழுநிலை மாடம் அங்க இருக்கு, எழுசடை அரசு வீற்றிருக்கிறான் அங்கே. ஞானத்தினுடைய எல்லையும் அங்குதான் இருக்கிறது என் செல்வங்களே. சிரத்தை சிந்தித்திருங்கள், சிரத்தை ரசித்திருங்கள், நீங்கள் சிறப்பு எய்தி விடுவீர்கள். உனக்கு உன்னுடைய தன்மையை நீ எல்லா காரியங்களிலுமே நீ சிறப்பா உனக்கு முழுசா பிடிச்சிருக்கணும். ஆமா, அது நம்ம விலை போகுது விலை போகல, அங்கீகரிக்கிறாங்க அங்கீகரிக்கல, அதெல்லாம் கிடையாது. நீ செய்ய வேண்டியதை சரியா செஞ்சுட்டு போ. அந்த வாழ்த்துதலுக்கோ அல்லது இந்த உலகத்தினோட அங்கீகாரத்திற்கோ எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அடுத்த செயலை உங்களால சரியா செய்ய முடியாது. ஆமா, அங்க ஒரு வார்ப்பு இருக்கு. என்ன வார்ப்பு? அகத்துக்குள் சிறப்பு எனும் வார்ப்பு இருக்கிறது. அதில் வார்த்தா சிறப்பா தான் வார்க்கும். மறந்து விடாதீர்கள் செல்வங்களே. அதனால சிரத்தை சிந்தித்திருங்கள், எல்லாம் சிறப்பா நடக்கும். சிரத்தை சிந்தித்துட்டீங்கன்னா போதும், நீங்கள் சிறப்பு எய்தி விடுவீர்கள். ஞானத்துல ஒரு உச்சபட்ச பாடம் அது. இந்த இதை சிந்தின்னு சொல்றாங்க, பிடரிக்கண்ண உங்க சகசிர தலத்தை அதை சிந்திக்க சொல்றாங்க. இதெல்லாம் வேற. சிரம் பிரதானம், இன்சான் உடம்புக்கு சிரசை பிரதானம். அங்கதான் இருக்கும் பெரிய அங்க ஒரு தான பீடம் அது. அங்க ஒரு பெரிய அறிவு கடல் இருக்கு. ஒரே ஒரு மனிதனால் இந்த அண்டத்தையே வாழ்வித்திர முடியுன்றது சத்தியமான உண்மை. நம்ம அந்த பக்கத்துல யாரும் போறது கிடையாது. ஏன்னா நம்ம தான் அங்க உடம்புக்கு வேலை செஞ்சிட்டு இருக்கோம், உணர்வுகளுக்கு வேலை செஞ்சிட்டு இருக்கோம், சிறுமைக்கு வேலை செஞ்சிட்டு இருக்கோம், இந்த பழி பாவ இழிவு அவத்திற்கு வேலை செஞ்சிட்டு இருக்கோம். அங்கதான் போயிட்டு நம்ம பாட்டுக்கு கழிவு நீர் குட்டைக்குள்ள இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கோம். நான் சொல்ற அந்த மகத்தான இடங்கிறது அது வேற. அதெல்லாம் பெரும் தியாகிகளுக்கு வாய்க்கிறது, எல்லை இல்லாத ஸ்தானத்தில் நிலை நின்று இருப்பவருக்கு வாய்க்கிறது. அதனால சிரத்தை சிந்தித்திருங்கள், உங்களை நீங்கள் சிறப்பா உணர்ந்து வைத்திருங்கள். அதே மாதிரி அதுக்கு சும்மா வெறும் நினப்புனால கிடையாது. நீ செய்கின்ற காரியங்கள்ல ஒவ்வொரு அணுவிலும் நீ இருக்க வேண்டும். முழுசா அணு அணுவாய் பவித்து அதன் பேரால நீ ஒரு அனுபவ ஞானத்தின் பேரால ஒரு அனுபவ ஞானியா இருக்கணும்.
இந்த உலகத்தினோட அங்கீகாரத்தை எடுத்து ஒரு ஓரமா வச்சிருங்க. அவன் லாபம் இருந்தா ஒண்ணு பேசுவான், நஷ்டம் அடைஞ்சா ஒண்ணு பேசுவான், பசிக்கிற வேளையில ஒண்ணு பேசுவான், புசித்திருந்தா ஒண்ணு பேசுவான், உங்க மனம் மகிழ்வா இருந்தா ஒண்ணு பேசுவான், மன விரயம் அடைந்தா வேற பேசுவான். இதெல்லாம் இந்த பஜனையில இந்த சந்த கடையில நீங்க கலந்துக்கவே கலந்துக்காதீங்க. நீ சிறப்பா செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. உன் பயணத்தை நீ செம்மைப்படுத்தி கொண்டே இரு. இந்த சகத்தை திரும்பி பாத்திராதீங்க. உன் சிறப்பை உன்னிடத்துல இருந்து பறித்து விடுவார்கள். ஒரு மனிதனை மனச்சமநிலை இழக்க வச்சிருவாங்க. குறையில்லாத மனமும் இல்லை, குறையில்லாத மனிதர்களும் இல்லை. ஆனால் நிறைவு எய்த வேண்டியவர்கள் மனிதர்கள். நிறைவு தனக்குள்ளர ஏற்படுத்தி கொள்ள வேண்டியவர்கள் மனிதர்கள். இந்த குறைகள், அதனால அதுக்கு பேரே குறைகள். குறை குறை குறைச்சிடுறது. நமக்குள்ள குறைகள் நிறைய இருக்கு, அதை குறைச்சிக்கிட்டே வா, நிறைகளை நிரப்பிக்கிட்டே வா. குறைகள் குறைய வேண்டியது, நிறைகள் நிறைய வேண்டியது. நீ சிறப்பு எய்து விடுவாய். மிரண்டு விடாதீர்கள் என் மாணிக்கங்களே. அதனால உன் தேவனும் சிறப்புடையவன், நீயும் சிறப்புடையவன், இந்த சங்கமும் சிறப்புடையதுதான். தன் தனிச்சிறப்பை உணராதவர்கள் தான் சருகுகள் போல திரிந்து கொண்டிருக்கின்றனர். தன் தனிச்சிறப்போடு தொடர்பு கொள்ள முடியாதவர்கள் தான் தன்னை சருகென மாற்றி முகவரி இழந்து கொண்டிருக்கின்றனர். உன் முகவரியை யாராலும் அழித்து விட முடியாது. உன் முகவரி தான் இந்த உலகத்திலே பிரம்மாண்டமான முகவரி. இதை நீ நம்பு. அங்கீகாரம் இல்லை, நீ ஒரு உண்மை அறிதல். உன் வாழ்வை நீ அர்த்தப்படுத்திட்டு பயணிக்கிறது. நீ வாழ்ந்த வாழ்வின் பலனை சக ஜீவன்களுக்கு கொடுத்துட்டு போறது. நம்ம காட்டுறதுக்கு வரல. இப்படி செய்ய தெரிந்தவன் செய்கிறான், செய்ய தெரியாதவன் போதிக்கிறான்ங்கிற மாதிரி காட்டுகின்றவன் செய்வதில்லை, செய்பவன் காட்டுவதில்லை. இப்படி இங்க ஒரு தன்மை இருக்கு. நம்ம அங்க போய் அந்த வியாபார சந்தையில கலந்துக்க வேணாம். நம்மளுடைய சுபாவமே இதுவா ஆக்கி சிறப்புடன் பயணியுங்கள். அந்த தனிச்சிறப்புடையவன் உங்களுடைய சிறந்தனில் தனித்திருக்கிறான். அவனிடத்தில் இணைந்து நீங்கள் அவனை குளிர்வியுங்கள். நீங்களும் குளிர் வெய்துங்கள், இனிமை எய்துங்கள், நெஞ்சு நினைத்து குளிர்ந்திருங்கள் என் செல்வங்களே. அதனால் என் செல்வங்களே, சிரத்தையோடு சிரத்தை சிந்தி அங்கு சிறப்பு தானே மலரும். உனக்குள் நீ சிறப்பு எய்து விடுவாய். சிவமங்கலம்.